Yesterday, as I was seeing the news of Sunita Williams landing on Earth, இந்த வீடியோ பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்மளும் சுனிதா வில்லியம்ஸ் மாதிரி ஒரு 9 months இந்த ஏர்த்தை விட்டு கிளம்பி எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல்லாம் கிடச்சிது. அப்புறம் தோணுச்சு, அங்கே என்ன காற்று இல்லை, தண்ணி இல்லை, மண் இல்லை, புழு இல்லை, பூச்சி இல்லை, ஒரு மரம் இல்லை, மண் இல்லை, எதுவுமே இல்லை. Why should we really go? கொடுத்திருக்கிற இந்த உலகத்தை சுத்தமா அழகா ஆரோக்கியமா வச்சிருக்கணும்னு சொல்லி ஆசை திருப்பி வந்துச்சு அந்நேரம் நேத்து அந்த வீடியோ பார்த்த உடனே. அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த ஏர்த்ல இருக்கு அப்படின்னா, what people say is கிட்டத்தட்ட ஒரு 8.7 மில்லியன் ஸ்பீஷீஸ் இந்த ஏர்த்ல இருக்காம். 8.7 மில்லியன். அதுல ஒரு 80% லேண்ட் ஸ்பீஷீஸ், 90%க்கு மேல கடல் ஸ்பீஷீஸ், மரைன் ஸ்பீஷீஸ். அதுல ஏதோ ஒரு ஸ்பீஷீஸ் தான் நம்ம Homo Sapiens. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நாமக்கு தான் எல்லாம் தெரியும், எல்லாம் செய்ய முடியும்னு சொல்லி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். அதோட விளைவு என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா, கடந்த 4 வருஷமா எவ்ரி இயர் 30,000 ஸ்பீஷீஸ் எக்ஸ்டிங்க்ட் ஆயிட்டே வந்துட்டு இருக்கோம். ரிப்போர்ட் சொல்லுது. எக்கனாமிக் டைம்ஸ் மார்ச் 12 எடுத்த டேட்டா பேஸ் சொல்லுது, 30,000 ஸ்பீஷீஸ் எவ்ரி இயர் என்டேஞ்சர்ட் கிடையாது, எக்ஸ்டிங்க்ட் ஆயிட்டே வந்துட்டு இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்லுது. நிறைய பேர் சொல்லுவோம், I love the way the environmentalist spoke. நம்ம மலையை பாதுகாக்கணும், மண்ணை பாதுகாக்கணும்னு பேசுனது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம பூமியை வந்து நம்ம எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லி. பூமியை நாமெல்லாம் காப்பாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. ஏற்கனவே this earth has seen 6 different types of extinction. But problem என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஹியூமன் எக்ஸ்டிங்ஷனை நோக்கி நாம போய்கிட்டு இருக்கோம். கேட்கறதுக்கு வந்து இன்னைக்கும் நடக்க போறது எதுக்குங்க இப்ப மைக்லாம் போட்டு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு தோணும். But when I was young, climate crisis, climate change அதெல்லாமே வந்து புக்கில் தான் பார்ப்போம். சோஷியல் சயின்ஸ் புக்கில், EVS புக்கில் தான் பார்த்துட்டு இருந்தோம். Today it is real, it is happening everywhere. There are forest fires, cloud burst, floods everywhere. என்ன ஏதுன்னே தெரியாம ட்ராட்டு, தண்ணி பஞ்சம் அப்படின்னு சொல்லி எங்கே அங்கன்னு சொல்லி நாளைக்கு நம்ம ஊருக்கு வரும்போது, நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை வரும்போது தான் நிஜமாவே யோசிக்கணும்னு தோணும். But it be too late, it be too late.